மாணவர்களை கௌரவித்த விஜய், காட்டமாக விமர்சித்த வேல்முருகன், வலுக்கும் கண்டனம், சபாநாயகருக்கே பறந்த கடிதம். நடந்தது என்ன விரிவாக பார்க்கலாம். நடிகரும் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவருமான விஜய் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு tamilnadu சட்டப்பேரவை தேர்தலை குறிவைத்து களமாடி வருகிறார். இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் தமிழகம், புதுச்சேரியில் தொகுதி வாரியாக பத்து பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடங்களை பிடிக்கும் மாணவர்களை கௌரவிக்கும் விதமாக அவர்களை நேரில் சந்தித்து கௌரவித்து வரும் விஜய் மாணவர்களுடன் புகைப்படம் எடுத்துக்கொள்வார். அவரிடம் பாராட்டு சான்றிதழ், ஊக்கத்தொகை பெறும் மாணவர்கள் வருங்கால முதல்வரே தளபதியே என அரசியலை மனதில் வைத்து அவரை புகழ்வார்கள்.
தளபதி அண்ணா வந்து நீட்டை பற்றி போன மீட்டில் சொன்னார். அது வந்து எங்களுக்கு ஒரு நல்ல மோட்டிவேஷனாக இருந்தது. அதனால் நான் சொல்கிறேன், இவர் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் சிஎம்மாக வருவார்.
கண்டிப்பா நான் சொல்லி கூட்டு வரல.
இந்த ஆண்டு இரண்டு கட்டமாக விருது வழங்கும் நிகழ்வை விஜய் வெற்றிகரமாக நடத்தி முடித்திருக்கும் நிலையில் அதை திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் வேல்முருகன் கடுமையாக சாடியுள்ளார்.
ரெண்டு கிராம் பரிசு கொடுத்த உடனே நம்ம முட்டா பையன், நான் நடிகனை குறை சொல்ல மாட்டேன், ஒரு வயசு பொண்ணை கூட்டு போறான். நாளைக்கு ஒரு மூணு மாசம் கழிச்சு பிளஸ் டூ முடிச்சு டிகிரி முடிச்சு போய் கல்லூரி பெண்களை கூட்டு போறான். அறிவு வேணாம் தமிழனுக்கு. அவன் பெத்து வளர்த்து ஒரு ஆளாக்கிய பெண்ணு, நாளைக்கு மாற்றான் மனைவியாக வாழ வேண்டிய ஒரு பெண்ணு, அப்பா யார்களா ஆத்தா யார்களா ஆயிரக்கணக்கான ஊடக பத்திரிகையாளர்கள ஒரு சினிமா கூத்தாடி பையனை கட்டி பிடிச்சி கொடுக்கறத அனுமதிக்கிற எந்த நடிகனுக்கு செய்யறது? இது என்ன ஈன பிறவி? தமிழுடைய பிறவியா இது?
வேல்முருகனின் இந்த பேச்சுக்கு தவெக நிர்வாகிகள் மட்டுமல்லாது பாஜக மூத்த தலைவர் தமிழிசை உள்ளிட்டோரும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் தவெகவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கும் tamilnadu முஸ்லிம் லீக் கட்சி சபாநாயகருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளது. அந்த கடிதத்தில் தமிழக வெற்றிக் கழக தலைவர் விஜய் பத்து மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வில் முதல் மூன்று இடம் பிடித்த மாணவ செல்வங்களை நேரில் சந்தித்து கௌரவப்படுத்தி வருகிறார். இந்த நிகழ்வில் கலந்து கொண்ட மாணவ செல்வங்கள் அவர்களது பெற்றோர்களை கொச்சைப்படுத்தி வேல்முருகன் பேசியிருப்பது அவர் வகிக்கும் சட்டமன்ற உறுப்பினர் பதவிக்கு மிகப்பெரிய அவமானத்தை ஏற்படுத்திவிட்டார். இதுபோன்ற நபர்கள் இனியும் சட்டமன்ற உறுப்பினராக தொடர்வது நீண்ட நெடிய பாரம்பரியம் கொண்ட சட்டப்பேரவைக்கு கரும்புள்ளியாக அமைந்துவிடும். ஆகவே வேல்முருகனை சட்டமன்ற உறுப்பினர் பதவியிலிருந்து சபாநாயகர் அப்பாவு தகுதி நீக்கம் செய்ய வேண்டும் என tamilnadu முஸ்லிம் லீக் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறேன் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.